வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
இப்போது நன்றியுரை.
நிறைபவன் அவனே உணர்பவர் உளத்தே சிறையது பிறவி விடுதலை பெற்றே மறையதை உரமாய் மொழிந்திட்ட வீரன் பிறையினில் பாங்காய் வீற்றிடும் சித்தன் அவனைத் தொழுது அவையோர் அனைவருக்கும் வணக்கம். குழலினிது யாழினிது செல்வி பக்தாமராவின் இறை வணக்கமும் இனிதே. அப்பப்பா, என்ன ஒரு அருமையான பிஞ்சு குரல்! அக்குரலில் எம் அருகனின் புகழ் பாடக் கேட்டிட ஆனந்தமோ ஆனந்தம். நிச்சயம் உங்கள் நாவினில் இறைவன் அருள் தங்கிடும் பக்தாமரா. நிகழ்ச்சியினை இதமாய் தொடங்கி வைத்த செல்வி பக்தாமராவின் குரல் அழகிற்கும் இறைவணக்கம் வழங்கியமைக்கும் ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விருந்தோம்பல் தமிழர்க்கு அழகு, அதில் இன்முக வரவேற்றல் தலையாயது. இங்கு அவையோரே விருந்தினர் எமக்கு. அவர்கள் அனைவரையும் தன் இனிய மொழியால் பாங்குடன் வரவேற்று மகிழ்ந்த ஜெயந்தி ஜெயராஜன் அவர்களுக்கு ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கணச் செம்மல் கவிராசர் கூறுவது போல் இன்பத்துப்பாலுக்கு ஓர் மிகச்சிறந்த நூல் ஒன்று உண்டு என்றால் அது நம் திருத்தக்க தேவர் அருளிய ஐம்பெருங்காப்பியத்தில் ஒன்றான சீவக சிந்தாமணியே என்று சொன்னால் அது மிகையன்று. சமணர்கள் அறம் சார்ந்து மட்டுமே எழுத முடிந்தவர்கள் என்ற பொய்க்கூற்றினை தனது சீவக சிந்தாமணி காப்பியத்தால் தவிடுபொடியாக்கினார் நமது தேவர் அவர்கள். பிறக்கும் பொழுதே துஷ்டாக அனாதையாகி பின் கந்துக்கடனால் வளர்க்கப்பட்டு என்வரை மணந்து கட்டியங்கரனை வென்று மீண்டும் தன் தந்தையின் அரசாட்சியை நிலைநாட்டுவது என்பது இன்றைய சூழலில் புகழ்பெற்ற மாஸ் ஹீரோவின் கமர்ஷியல் மெகா ஹிட் திரைப்படம் போல் அன்றே சீவக நம்பியின் வாழ்க்கையை தேவர் அவர்கள் ஓர் சூப்பர் ஹிட் டைரக்டராக நமக்கு அருளி இருக்கிறார். தனது காப்பியத்தில் கவிரசம் சொட்ட சொட்ட இல்லறவியலை அழகாய் வடித்து தந்திருக்கிறார் திருத்தக்க தேவர். என்னதான் சீவக சிந்தாமணி ஓர் இன்பத்துவயலை அள்ளித்தரும் காப்பியம் என்றாலும் சமண அறமான உயர் அறத்தினை வலுவாகச் சொல்கிறது என்று நமது இன்றைய நிகழ்ச்சியின் நாயகியாம் எங்கள் Vasugi Bahubali அம்மையார் அவர்கள் திருத்தக்க தேவர் அருளிய சீவக சிந்தாமணியில் காப்பியம் முழுக்க சிதறிக் கிடக்கும் அறமணிகள் ஒவ்வொன்றையும் இலம்பகம் இலம்பகமாக சென்று சேகரித்து ஓர் மாலை என தொடுத்து சீவக நம்பியையும் திருத்தக்க தேவரையும் சிறப்பிக்கும் விதமாகவும் நாளும் நாம் அவ்வரமணிகளை நோற்று நலம் நல்கிட நம் செவிகளுக்கு விருந்தினை படைத்தார் என்றால் அது மிகையன்று. அவர் கூறிய அறமணிகளில் சில: எப்பொருள் மேலும் ஆசை வேண்டாம் என்று சீவகன் சொல்வதை கூறி யாக்கை நிலையாமை, மிகுபொருள் விரும்பாமை போன்றவற்றை அழகாக எடுத்துரைத்தார். வேடனுக்கு அறிவுரை கூறி கொல்லாமை, தேன் உண்ணாமை, பேரின்பத்தையும் பற்றி அழகாக எடுத்துச் சொன்னார். ஆதி வேதம் பயின்றோய் நீ என்ற பாடலை கூறி அருகனின் புகழினை பாடினார். பாம்புக்கடி 8 வகைகள் பற்றியும் பாம்பு இனங்கள் பற்றியும் கடிக்கு மருந்தினை பற்றியும் கூறி நமக்கு தகவலை பெரிதாக அளித்துள்ளார். பீடொழிந்து உருகும் பெண்டிர் இல்லா நிலை இல்லை என்ற பாடலை கூறி தோழியின் மூலமாக கூறி அழகாக அதை கூறியுள்ளார். பேதமை விடல் அல்லால் தீவினையே பெருகும் என்றும் மேலும் வேர்களாகி பெருகும் என்றும் அழகாய் கூறியுள்ளார். முற்பிறவி வினைகளை பற்றியும் அதனால் இப்பிறவி நிலையினை பற்றியும் அழகாக எடுத்துரைத்தார். இளமையில் மூப்பும் செல்வத்து இடும்பையும் கணவன் மனைவி பிரிவினை பற்றியும் அழகாக எடுத்து கூறினார். வினைப்பயன் அதே பிறவியில் அனுபவிக்காமல் பின்வரும் பிறவிகளில் தொடரும் என்றும் அழகாய் எடுத்துரைத்தார். ஒரு பொருளில் உண்டு இல்லை, like two sides of coin மாதிரி அழகாக அதை வந்து சூப்பரா சொன்னாங்க. கல்லை கட்டி கடலில் இறங்கி உயிர் பிழைக்க முடியாது, அதுபோல காம நுகர்ச்சியுடன் முக்தி பாதையில் செல்ல முடியாது என்று வெகு அருமையாக எடுத்துரைத்தார். ஆடையில் நெருப்பு எப்படி மூடினாலும் எரித்தே தீரும் என்று அழகாக எடுத்து உவமையுடன் எடுத்து அழகாக கூறினார். மும்மணிகளை அழகாக முனிவர்களுக்கு எடுத்துரைத்தார். நல்வினை பயனாய் வந்து சேர்ந்தான் சீவகன் கேமசரிக்கு என்று அழகாக எடுத்து கூறினார். இளமை என்பது நீர்க்குழுமி என்றும் இன்பம் மின்னலை போல் என்றும் அருமையாக கூறினார். எம்முறை மணந்த சீவகன் காமத்தில் மூழ்கிவிடவில்லை என்று அழகாக சொன்னார். கோவிந்தையார் தன் தோழனுக்கு மணமுடித்து வைத்த நிகழ்வினை கூறி அழகாக அவன் காமத்தில் மூழ்கினவன் இல்லை என்பதை அழகாக கூறினார். ஈகை, தவம், ஒழுக்கம், இறை பூசையேதான் மணந்த மனைவியர் என்று சீவகன் சொல்வதை கூறி உண்மையான திருமணம் எது என்பதை அழகாக கூறி உரைத்தார். அகப்பற்று 14உம் புறப்பற்று 10உம் பற்றி அருமையாக கூறினார். பற்றுகளை படனாலும் தன் தோலை உரிப்பது போன்று துறப்பதை அழகாக சொன்னார். அஷ்டமி சதுர்தசி பூஜை பற்றியும் கூறியுள்ளார். தீவினையை கட்டுச்சோற்றை தவிர்த்து நல்வினை என்ற கட்டுச்சோற்றை எடுத்துச் செல்லுங்கள் என்று ஜீவகன் சொல்வதை அருமையாக குறிப்பிட்டார். புலால் உண்ணுதல், கல்லுண்ணாமை, பிறன்மனை நயவாமை போன்று தீய பழக்கம் தவிர்த்தல் முக்கியமான ஒழுக்கம் என்று கூறினார். விளாம்பழம் கதை சொல்லி அழகாக தானத்தை பற்றி அழகாக கூறினார். எம்பினை நரம்பின் பின்னி உதிரம் ஊற்றி என்ற பாடலின் மூலம் யாக்கை நிலையாமை பற்றி அழகாய் கூறினார். யானையிடமிருந்து தப்பித்தல் மூலம் வீரத்தையும் போர் பயிற்சியும் அழகாக உரைத்தார். மிகுபொருள் விரும்பாமை இருப்பினும் தேவையான பொருளை ஈட்டுவதையும் வலியுறுத்தி கூறினார். நல்வினையால் நஞ்சுண்டார் அமுதமாகும், தீவினையால் அமுதமும் நஞ்சாகும் என்று அழகாய் எடுத்துரைத்தார். போரில் பத்ம வியூகத்தை விளக்கமுற விளக்கினார். தவப்பயனை பற்றியும் அழகாய் சொன்னார். நன்றி உணர்வை சீவகன் ஆட்சியை வென்ற பின் செய்யும் செயல்களால் விளக்கினார். உடம்பாகிய பாகன் நம் உயிர் என்று அழகாய் சொன்னார். செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை பற்றியும் கூறியுள்ளார். துறவு பூணுதல், மனதை அடக்குதல் போன்ற நற்செயல்களை கூறியுள்ளார். ஆயுள் பற்றி அருமையாய் கூறினார். வினை, சீலாச்சாரம், ஒழுக்கம் என்பதை அழகாய் எடுத்துரைத்தார். இகழ்தல் புகழ்தல் பற்றியும் தவத்தோரை பேணுதல் பற்றியும் அழகுற எடுத்து கூறினார். தானங்கள் பற்றி அருமையாய் விளக்கினார். அனுவிரதங்கள் பற்றியும் தனித்தனியே அழகாய் விளக்கினார். நல்வினை தீவினை பறவையின் நிழல் போல நம்முடனே தொடரும் என்று அருமையான உருவகத்துடன் எடுத்துரைத்தார். துறவினை வலியுறுத்தி அருமையாய் கூறினார். ஆன்ம போர்க்களத்தில் துன்பம் பொறுத்து வெல்லல் பற்றி அழகாய் எடுத்துரைத்தார். தன் ஆய்வுரையினை அழகான வண்ணப் படங்களுடன் வர்ணித்து மிகவும் சிறப்பித்திருக்கிறார். அம்மையார் அவர்கள் ஒரு நல்ல ஜோவியலான நபர். அவரிடம் பேசினாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும் என்று சொன்னால் அது மிகையன்று. ஒரு உரிமையுடன் நம் எல்லோரிடமும் பேசும் நல்மனச் சொந்தக்காரர். ஒரே ஒரு குறைதான் அம்மா, எங்களுக்கு 2 வாரத்தில் முடித்து விட்டீர்களே. தங்கள் அறமணிகளை கேட்டிட எங்கள் செவிகள் காத்திருக்கும். மீண்டும் குளிர்விக்க வாருங்கள் அம்மா மற்றுமோர் தலைப்புடன். இதுகாரும் சிந்தாமணியில் அறமணிகள் என்ற தலைப்பில் எங்களுக்கு இனிதொரு ஆய்வுரையினை வழங்கிட்ட அம்மையார் அவர்களுக்கு ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி. மேலும் சமணர்கள் பயனுற இவ்வாய்வுரை நிகழ்வினை உருவாக்கி எங்கள் பின்னால் தூணாய் நின்று வழிநடத்தும் எங்கள் ஆசான் இலக்கணச் செம்மல் கவிராசர் மகராசருக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. வலையொலியில் இணைந்து இதுகாறும் ஆய்வுரையினை பொறுமையுடன் செவிமடுத்து சிறப்பித்த அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வாரம் இதே போன்று ஞாயிற்றுக்கிழமை பேராசிரியர் ஐயா கனக அஜிததாஸ் அவர்களின் ஆய்வுரையும் உள்ளது. அனைவரும் இணைந்து சிறப்பித்திட அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, நன்றி.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.